Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில நிறைவு பெற்றுள்ள நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை மற்றும் அடுத்ததாக துவங்க உள்ள ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக தற்போது நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய உள் மாவட்டங்களிலிருந்து முழுமையாக விலகியிருக்கு, படிப்படியாக குறைய தொடங்கியிருக்கு. அதே சமயத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவின் தாக்கம் தொடர்ந்து வருகிறது. இன்று இரவு வரைக்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்லையும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும் மழையின் தாக்கம் தொடரும் என எதிர்பார்க்கலாம். இன்று இரவு முதல் தென் மாவட்டங்கள்லையும் இந்த நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை முழுமையாக விலகும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணியில் பெரும் தண்ணீர் திறக்க திறக்கப்பட்டிருக்கு என்று வரக்கூடிய வதந்தியை நம்ப வேண்டியதில்லை. அது பெரும் தண்ணீர் தற்போது தூ தாமிரபரணியிலிருந்து திறக்கப்படவில்லை. அதே போல தற்போது ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது அந்தமானை ஒட்டிய கடல் பகுதியில் புதிய காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. இந்த காற்று சுழற்சி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில். இது தொடர்ந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி வருகை தரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக டிசம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி டிசம்பர் இருபதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழையை கொடுக்க இருக்கு. குறிப்பா இந்த சூழல்ல நான் தெரியப்படுத்த வேண்டியது, டிசம்பர் பதினான்காம் தேதி இன்று காலை ஒரு பத்து மணி முதலே வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் குறைந்திருக்கு. இந்த வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு டிசம்பர் பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய மூன்று நாட்கள் மழை இடைவெளி நாட்களாக இருக்கும். இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி விவசாயிகள் தேவையான வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. அதே போல தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்று இரவு வரைக்கும் மழை நீடித்தாலும் டிசம்பர் பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்கள் தென் மாவட்டங்களுக்கு இடைவெளி நாட்களாக அமையும். அந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி தென் மாவட்ட விவசாயிகள் சற்று அந்த தண்ணீரை வடிய வைக்கும் பணிகள் போன்றவற்றை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. அதன் பிறகு டிசம்பர் பதினேழாம் தேதி காலை முதல் கடலோர மாவட்டங்கள்ல, குறிப்பாக வடகடலோரம், டெல்டா மாவட்டங்கள்ல மழை தொடங்கி டிசம்பர் பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் படிப்படியாக தீவிரமடையும்.
பரவலாக நம்ம கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை எதிர்பார்க்கலாம். இந்த சலனத்தை பொறுத்த வரைக்கும் இது தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான சாதக சூழல் மிக சாதகமாக காணப்பட்டு வருகிறது. இது புயலாக மாறுமா என்பதை நம்ம ஓரிரு நாட்கள்ல உறுதிப்படுத்தலாம். இது தாழ்வு மண்டலமோ தாழ்வு பகுதியோ அல்லது புயலோ எதுவாக இருந்தாலும் இதுவும் ஒரு மழைப்பொழிவை தரக்கூடிய சலனமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நமக்கு கடந்த இரண்டு மூன்று சுற்றுகளாகவே நமக்கு குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவை, அதீத மழைப்பொழிவை பார்த்து வருகிறோம். அதே போன்ற மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு சலனமாக இந்த சலனம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அது மட்டுமல்லாமல் கடற்கரைக்கு அருகே வந்து தென்மேற்கு வங்கக்கடலிலிருந்து தமிழக கடற்கரை நோக்கி மிக மெதுவாக நகரும் அல்லது கடற்கரைக்கு அருகே வந்து மையம் கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த வருடம் கடந்த சில சலனங்கள் எல்லாமே நமக்கு மிக மெதுவாக நகர்ந்ததையும் அருகே வந்து மையம் கொண்டதையும் ஒரே இடத்தில் நிலைத்து நின்றதையும் பார்த்தோம். அதே போன்ற ஒரு சூழல் தான் தற்போது உருவாகி இருக்கக்கூடிய அந்த தாழ்வு பகுதிக்கும் நிலவுது. குறிப்பாக பார்த்தோம்னா அரேபிய உயரழுத்தம் மற்றும் பசிபிக் உயரழுத்தம் என இருவேறு உயரழுத்தங்கள் மற்றும் மேற்கத்திய இடையூறிலிருந்து வரக்கூடிய மேற்கத்திய தாழ்வு நிலை என பல்வேறு இடையூறுகள் இந்த சலனத்திற்கும் இருப்பதன் காரணமாக நமக்கு கடற்கரை அருகே வரும்போது இதன் வேகம், நகரும் வேகம் மிக வெகுவாக குறைவதற்கும் ஒரே இடத்தில் நிலைத்து நின்ற மழையை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது இது எந்த இடத்துல வந்து மையமாக நிற்கிறது என்பதை நம்ம பார்க்கணும். அதன் தீவிரம், அதோட பாதை போன்றவை அடுத்த ஓ நாளை அல்லது நாளை மறுநாள் நமக்கு மிக தெளிவாக தெரிய வரும். டிசம்பர் பதினேழாம் தேதி காலை முதல் மழை தொடங்குகிறது. இந்த சூழல்ல நமக்கு ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதுமே ச தற்போதைய நிலையில வரக்கூடிய ஐந்தாம் சுற்றுக்கு சற்று எச்சரிக்கையும் கவனமும் தேவைப்படுது. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இன்று வரைக்கும் டிசம்பர் பதினான்காம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கு. இயல்பாக பதிவாக வேண்டிய மழையின் அளவு நாற்பத்தி நான்கு, இது ஐம்பத்தாறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. அதே போல மண்ணின் ஈரப்பதம் வெகுவாக அதிகரிச்சிருக்கு. நீர்நிலைகளில் நீர் இருப்பு வெகுவாக அதிகரிச்சிருக்கு. சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு ஏரிகளில் நீர் இருப்பு எண்பத்தி ஐந்து சதவீதமாக இருக்கு. செம்பரம்பாக்கம், பூண்டி, புழல் போன்ற ஏரிகளிலிருந்து தற்போதைய உபரி நீர் திறக்கப்படு திறக்கப்பட்டு வருகிறது. தற்போது நீர் வரத்தை விட நீர் வெளியேற்றம் அதிகமாக இருக்கிறது செம்பரம்பாக்கம், பூண்டி போன்ற அணைகளில். இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒன்று. அடுத்து வரக்கூடிய மழை சுற்றுகளை க கருத்தில் கொண்டு நீர் வெளியேற்றத்தை நீர்வரத்தை விட அதிகரித்திருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்க ஒரு செயலாக பார்க்கப்படுது. அதே போல நமக்கு டெல்டா மாவட்டங்களையும் நீர்நிலைகள் வெகுவாக அதிகரிச்சிருக்கு. அது மட்டுமல்லாமல் மேட்டூர் அணையும் நிரம்பும் தருவாயில் இருக்கு, நூற்றி பதினெட்டு அடியை எட்டியுள்ளது. மற்றும் அது மட்டுமல்லாமல் கடந்த நான்காம் சுற்று மழை நிறைவடைந்து ஒரு மூன்று நாள் இடைவெளியிலேயே அடுத்த சுற்று மழைப்பொழிவு தொடங்குவதன் காரணமாக ஒரு சிறிய மழைப்பொழிவும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஃபெஞ்சல் புயலால் பெரிதாக பாதிக்கப்பட்ட புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள் கடந்த நான்காம் சுற்றுலையும் பரவலாக கன மிக கனமழை, அதீத கனமழையும் பார்த்துச்சு. கடலூர் போன்ற மாவட்டங்கள், அரியலூர், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லாம். இதன் காரணமாக ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே கூடுதல் கவனமும் முன்னெச்சரிக்கையும் தேவைப்படுது. மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. அதே சமயத்தில் அலட்சியமாக இந்த சுற்றுக்கு இருக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுது. குறிப்பாக பார்த்தோம்னா சென்னையை பொறுத்தளவுக்கு நீர்நிலைகள் நிறைந்து வருகிறது. புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டங்கள் ஃபெஞ்சல்லையும் பாதிக்கப்பட்டு நான்காம் சுற்றுலையும் பெருமழையை சந்திச்சிருக்கு. டெல்டா மாவட்டங்கள் சம்பா பயிர் பறியும் சூழலில் இருப்பதன் காரணமாக பயிர்களில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் இனி வரக்கூடிய நாட்களில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவு. தற்போதே தண்ணீர் வடியாத சூழலை பார்க்க முடிகிறது பல்வேறு இடங்களில். இதன் காரணமாக சற்று எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. தயவு செய்து நீர்நிலைகளுக்கு டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளில் செல்ல வேண்டாம். ஆற்று உங்கள் இப்போ நான் உதாரணத்துக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பெரிதாக மழை பதிவாகலன்னு நீங்கள் ஆற்றுக்கு குளிக்க செல்வதோ அல்லது துணி துவைப்பது அல்லது பாத்திரங்கள் இதற்காக ஆற்று கரையோரத்துக்கு சென்றால் இது மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பதிவானால் அதன் காரணமாக ஆற்றில் பெருக்கெடுக்கும், நீர் பெருக்கு அதிகரிக்கும். அப்போது தண்ணி அப்போது வந்து தேவையில்லாத பிரச்சனைகளில் மாற்றுறது மாதிரி இருக்கும். இதன் காரணமாக இந்த டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளில் ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் நீர்நிலைகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. அதே போல் மண் வீடுகளில் வசிப்பவர்கள் சற்று பாதுகாப்பாக இருக்குமாறும், நீர்நிலைகளுக்கு அருகே இருப்பவர்கள், குறிப்பாக வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் நீர்நிலைகளுக்கு அருகே வசிப்பவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணம். வரக்கூடிய நாட்களில் இந்த இந்த சலனம் எவ்வளவு தீவிரமடையும், எந்தெந்த நாட்களில் எங்கெங்கு மழைப்பொழிவு இருக்கும் என்பது குறித்து விரிவாக பதிவிடுகிறேன். தற்போதைய சூழல்ல இது ஒரு மழை தரும் நிகழ்வாக பார்க்கப்படுது. தமிழக கடற்கரைக்கு அருகே வந்து ஒரே இடத்தில் நிலை கொள்வதற்கும் மெதுவாக நகர்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை தரும் நிகழ்வாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் கன மிக கனமழைக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு டிசம்பர் பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில். தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சலனம் கரையை கடந்த பின்பு பரவலாக பிற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை அதிகரிக்க செய்யும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழைப்பொழிவு இருக்கிறது. டிசம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி டிசம்பர் இருபது அல்லது இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நீடித்து மழையை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் நமக்கு தற்போதே இயல்புக்கு எஞ்சிய நிலையில இருக்கும், மேலும் மிக எஞ்சிய அளவிற்கு இந்த சலனம் எடுத்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சலனம் புயலாக மாறினாலும் காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது, மழைப்பொழிவை தரக்கூடிய புயலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி. இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். அடுத்தடுத்த அறிக்கைகள் வெளியிடப்படும். நாளை இரவு மேலும் தெளிவான அறிக்கை வெளியிடப்படும்.